கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் ஆறாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீங்கள் ஆண்டவரால் விலை கொடுத்து மீட்கப்பட்டீர்கள். ஆமேன். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பாவத்திற்கு அடிமைகளாய் இருக்கிற நாம் கடவுள் இயேசு மகாராஜாவின் பரிசுத்தமுள்ள இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம். அந்த இரத்தத்தினால்தான் அவர் நம்மை விலை கொடுத்து மீட்டிருக்கிறார். அந்த இரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் சாபங்களையும் போக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லதாயிருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம், அவருடைய இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்கிற விசுவாசத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் ஜெப வாழ்க்கை வாழும் பொழுது, நீதிமான் வாழ்க்கை வாழும் பொழுது, கடவுள் நம்முடைய தேவைகளை எல்லாம் நம்முடைய விருப்பத்தின்படியாகவே நிறைவேற்றுவார். கடவுள் நம்மோடு கூட இருந்து நமக்கு என்னென்ன தேவைகளோ அவற்றை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவர் வழியாக நமக்கு கற்றுக் கொடுப்பார். நாம் கரையில்லாத பிள்ளைகளாக வாழக்கூடிய மகா பெரும் பாக்கியத்தையும் நமக்கு கொடுப்பார். எல்லா சாபங்களையும் அவர் நீக்கி போட்ட காரணத்தினால் நாம் ஒரு தூய்மையான வழியிலே நடப்பதற்குரிய ஒரு ஒளி வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார். ஒரு பிரகாசமான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார். அப்ப நாம் ஒளியிலே நடக்கும் பொழுது நம்மை சார்ந்திருக்கிற மற்ற மக்களும் நம்முடைய ஒளியின் வழியாக அவர்களும் ஒளியை பெறுவதற்குரிய ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நம் வழியாக கடவுள் நற்செய்தியை அறிவிக்க செய்து இயேசு கிறிஸ்துவை அவர்களும் அறிந்து நம்முடைய ஒளியிலே அவர்களை இணைத்து கொள்வதற்குரிய மகாபெரும் வாய்ப்புகளை கடவுள் உருவாக்கி கொடுப்பார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்காக தன்னுடைய சொந்த இரத்தத்தை விலையாக கொடுத்து நம் ஒவ்வொருவரையும் கடவுள் மீட்டிருக்கிறார். ஆகவே அதற்கு நன்றியுள்ளவர்களாக நாம் ஒவ்வொரு நாளும் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய எல்லா குறைகளையும் கடவுள் நீக்கி போட்டு நம்மை தூய பாதையிலே, சமாதான பாதையிலே ஒவ்வொரு நாளும் வழி நடத்த அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த நாளிலும் நாங்கள் தியானித்த இந்த வார்த்தையின்படியாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்தமுள்ள இரத்தத்தினால் மீட்டெடுத்த தேவனே, உமக்கு எப்பொழுதும் நாங்கள் உண்மையுள்ள சீஷர்களாக, உண்மையுள்ள பிள்ளைகளாக நாங்கள் சாட்சி வாழ்க்கை வாழ, நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு ஒளியாக வாழ எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணித்து செபிக்கிறோம் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கடவுள் எதற்காக நம்மை மீட்டெடுத்தார் என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். அந்த மீட்புக்குரிய பயனாக நாம் சாட்சி வாழ்க்கை வாழ்ந்து பலருக்கும் கிறிஸ்துவை அறிவித்து அவர்கள் முன்பதாக நாம் ஒளியாக முன் செல்லுவோம். ஆமேன். Thank you.